ஏய்,
கம்முன்னு பாத்துக்க.
ஓடி வந்து
ஒண்ணு உட்கார்றாங்கடி அம்மா. போச்சு கொடை போச்சு.
சும்மா இருப்பா.
போகாது.
ஏய் சும்மா இரு.
இல்ல இல்ல, உடைக்க மாட்டாங்க. நீ சொன்னீங்கன்னா உடச்சு போடுவாங்க.
அது
ஏய் ஏய் ஏய், இதுடா காதாரமா போச்சு காத்தால எப்பா.
கசாரி சோறு பூரா அதுலயே அடிக்கிறது. ஐயோ.
முனியண்ணா.
குடி குடி எப்ப
ஏய்
எந்திரிச்சு அந்த நேரம்.
ஏய்.
நெத்தி வந்து பாடம் எடுத்து பாடல் வைத்தேன்.
நானும் ஒரு போட்டோ பிடிச்சிக்கிறேன்.
நல்லா இருக்குது.
இரு இரு இரு.
யாரோட வராது வாங்கப்பா.
ஆ. ஏய்
ஏய் ஏய் ஏய் ஏய் ஏய் ஏய் ஏய் ஏய் ஏய், என்னடா கலந்த துணி மூட்டை தூக்குறத விட்டு இந்த மாதிரி கத்துது?
ஏய் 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 கலதா. ஏய் ஏப்பா, அந்த கலந்த நாள் வாங்கி வந்து வச்சிருந்தீங்களே, அதுல ஒரு கலந்த இல்லையா இருக்குது பாரு, கத்துத பாரு அத.
ஆமா ஆமா ஐயா, துணி மூட்டை போட்டு இந்த மாதிரி நாலு மூட்டை கட்டியிருந்தேன்.
ஆ ஆ ஏய்
ஒரு மூட்டை ஒரு கத்து தூக்காத கத்தின்னு கிடக்குது.
ஆ
சோதா கலந்த
நான் சொல்லுங்கண்ணா.
ஏய், என்ன வேணும்? என்ன இதா இதா
உன்னி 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 உன்னி
இதா
இன்னைக்கு அது போச்சு போச்சு, அது ஊருக்கு போச்சு. அது இன்னைக்கு.
ஏ பாருங்கம்மா. பாருங்கம்மா. ஆ இதா பாரும்மா, பனியன் கேட்டா கொடுத்தேன், இது வேணுமாம்மா? ஆஹா, இதெல்லாம் ஆகாது.
ஆ ஆ என்னது இது?
பாப்பா
அடங்கம்மா, இது ஒண்ணு ஆயிரம் ரூபாய் இது.
இங்க ஒரு பாய் ஒன்று கொடுங்க.
வாயா
ஒரு பாய் ஒன்று.
இது
நீ வந்து காட்டியா
கும்பிடு.
ஏ காட்டியா
அங்க பாரு, அங்க பாரு.
வாய் கொடுக்க சொல்றாரு.
இங்க போட, இங்க வை.
ஐயா, ஏ என்ன வேணும்? ஏ யாரம்மா நீ? ஆ யாரு? ஆ அடங்கம்மா. ஆனா இந்த மாதிரி பேர் இங்க பாரும்மா, வாமா கொஞ்சம் வாமா இப்படி. ஆனா இதுக்கு மேல அந்த போட்டோ ஒரு நல்லா எடுத்து வச்சுக்கோங்க. பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாம் அந்த போட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. வீட்டுக்கு போய் இப்ப போய் டவுனுக்கு போய் ஒரு போட்டோ எடுத்துன்னு வந்து வீட்டுக்கு வெளியே அந்த வாசப்படியில இப்படி வெளியே வச்சிருங்க. ஒரே ஒரு கூட உங்க வீட்டு உங்களுக்கு ஒண்ணு கூட அண்டாதம்மா. இப்ப போனதுமே போய் எடுத்துட்டு வந்து போட்டோ எடுத்துக்கோங்க.
அந்த அழகு எங்க கிடைக்குமான்னு பாரு.
இந்த மாதிரி அழகு இங்க பாரு.
அண்ணன் கூட தண்ணி அதில்
நீங்களும் பேர பவுடர் இல்லப்பா, பவுடர் போடுறீங்க, பேர லவ்லி போடுறீங்க, வேஸ்லின் போடுறீங்க, கண்டது போனதெல்லாம் போடுறீங்க, விதவிதமா லக்ஸ் போடுறீங்க, மைசூர் சாண்டல் சந்தூர்ல போடுறீங்க சோப்பு. இந்த அம்மா கிட்ட என்ன என்னென்ன போடுறான்னு மட்டும் கேட்டு வாங்கிக்கோங்க. இதே அழகு அப்படி நீங்களும் ஆயிருவீங்க.
முந்தானி கேட்டுமா?
என் கூதிருக்கு என்ன போட்டு,
ஏய் சனித்த
ஆமா, முந்தானி கேட்டா
என் கூதிக்கு நான் என்ன போட்டு
குளிச்சா
அந்த அண்ணன் கூட எடுத்தாந்து மைய
தெரியுமா?
என்னாத்தியா
என் கூதிக்கு
அண்ணன் கூட அண்ணன் கூட எடுத்தாந்து தண்ணி வேணுமா? அந்த அண்ணன் கூட இன்னொரு அண்ணன் கூட இல்ல வேணாம், அண்ணன் கூட எடுத்தாங்க.
ஓடு குளிச்சா தண்ணி தண்ணி ஊத்திக்கிறியா?
இல்லடா, இது கூட இது
நானே ஒரு பொங்கலுக்கு ஊத்திக்கணும்,
ஆ எப்ப எப்ப
ஒரு பொங்கலுக்கு.
போன பொங்கலுக்கு.
ஆ திருப்பி அந்த பொங்கல் வந்து ஊத்திக்கணும்.
ஆஹா ஊத்திக்கிறியா? சரி, என்ன சாப்பாடு நீ நல்லா என்ன சாப்பிட்றம்மா? நாங்கெல்லாம் பாரு தின்றுங்க, பாரு அப்படி எலும்பு பாரு எல்லாம் பிடிக்கிறோங்க எல்லாருமே. என்ன நீ மட்டும் நல்ல சைஸ் என்ன சாப்பிட்ற?
டீய
அது
அருகம்புல் கொஞ்சம் ஏங்க.
ஐயா என்னத்த பண்ணிப்பியா?
பண்ணுவி பண்ணுவி பண்ணுவியா.
இதெல்லாம் கட் பண்றது இல்லையா? இதெல்லாம் என்ன போட்டு தண்ணி ஊத்திக்கிறோமா? இது என்ன சாம்பா இல்ல என்ன இதுக்கா?
இதுக்கு இதுக்கு ஆ
ஆ ஆ
அருகம்புல்
இதுக்கு சீம சீமான் சீமான் சீமின் இல்லைங்க.
ஆ ஆ சீமையா
என் பேர் என்ன தெரியுமா?
என்ன உன் பேரு? யார் நீனு?
என் பேரு நானு இந்த எட்டாவது வாரத்தில் வாழ்ந்துக்குறியா ரெண்டு பேரும் ஓட்டுக்காரி.
ஆ ஆ ஏய் அது ஆ கெண்ட பேர ஓட்டக்காரனா?
ஆ
கெண்ட பேர
ஓட்டுக்காரி.
கெண்ட பேர ஓட்டக்காரனா?
யாரா நீ ஒரு செவட்டாட்டுக்கிற
அது
ஆ
அவனுடைய பொண்டாட்டின்னு அவன் சொல்றான். அவன் பாச அப்படி.
ஆ அதேவா?
அது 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 ஆ
ஆ சரி, எங்களுக்கு அந்த பாஷை தெரியுதுலம்மா, எனக்கு தெரியுதுல. நான் படிச்சதே ரெண்டாம் கிளாஸ் எனக்கு தெரியுதுலம்மா. ஆ என்னம்மா
சரியா? இப்ப நான் யாருக்கு வந்து தெரியுமா?
என்னத்துக்கம்மா அங்க வந்துக்கிற?
ஐயா நரவாளே ஐயா அங்குரதே
அது
ஐயா நரவாளே ஐயோ
சொம்பு எடுத்தாங்க. சின்ன ரெண்டு தண்ணி விட்டா தெரியுமா? இல்லை சொம்பு தான் போறாங்க.
இந்த தண்ணியாலோ ஐயா என்ன சொல்வேன்?
சிசியா சிசியா,
ஆ சொன்னாரா?
நான் கைலாயம் போகிற போது, எட்டாவது வனத்திலே போகிற போது, இந்த கானகத்தில் இருக்கக்கூடிய ராகாசி போல என் எதிர்க்க வந்து நிற்கிறது இல்லையா?
ஆமா. ஆ ஆமா. ஆ ஆ
நான் காசிக்கு போகும் போது இந்த கர்மமா பேசிய கதையை போலாச்சு.
ஆ குரு.
காசிக்கு போனாலே கர்மம் தொழியாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
நான் காசி கைலாசநாதரை தேடி நான் கைலாயம் போகிற போது இந்த மாதிரி பேய் பிசாசி போல என் எதிர்க்க வந்து நிற்கின்றது.
ஆ
அண்ணன் தர்மராஜன் சொன்னார், என்ன சொன்னாரு? அர்ஜுனா, நீ கைலாயம் போவது வெகு தூரம் இருக்கிறது, வழியில எத்தனையோ இடர்கள் நேரலாம்.
கோமியம் பால் தேவையில்ல போடவனா கோமியம் பால்.
ஆனா இருந்தால் அண்ணன் தங்கி உருவாட வேண்டும், பெண்ணா இருந்தா அக்கா தங்கிட்டு உருவாட வேண்டும் சொன்னார்.
ஆமா.
அம்மா ஏனம்மா என்ன?